Hello friends, welcome to Sugans Cookery. நான் எப்படி தான் மீன் குழம்பு வச்சாலும் அது தண்ணியாக தான் இருக்குது, ருசியே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு தான் இந்த மீன் குழம்பு ரெசிபி. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எப்போதுமே மீன் குழம்புக்கு மண்சட்டி தாங்க பெஸ்ட்டு. மண்சட்டியில் செய்கிற மீன் குழம்பை அடிச்சுக்க வேறு எதுவுமே இல்லை. இப்போ ஒரு மண்சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது கூட ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா குழையிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இது கூட காரத்துக்காக நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும்னா ஒரு ரெண்டு பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போது இதை தனியாக ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் திருகின தேங்காய் சேர்த்து நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இன்னொரு மண்சட்டியில் மூணு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்து, வெந்தயம் வந்து கலர் மாதிரி நல்லா வெடித்து வாசம் வரணுங்க. அதுக்கப்புறம் தான் இதில் நம்ம ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்து வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு பெரிய தக்காளியை பொடி பொடியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த தக்காளியை ஓவராக வதக்கி இதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்குலாம் நம்ம வந்து விட்டுறக்கூடாது. ஒரு முக்கால் வாசி வதங்கினா போதும். அப்போ தான் குழம்பு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் லைட்டாக பரட்டி விட்டிங்கன்னா போதும். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா, வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் அந்த பேஸ்ட்டு, அதை வந்து இது கூட சேர்த்துட்டு ஒரு பெரிய லெமன் சைஸ் புளியை வந்து கரைச்சி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் இது கூட சேர்த்துடுங்க. இப்போது நல்லா கிளறி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ரொம்ப திக்காக இருக்கா இல்லை தண்ணியாக இருக்கா அப்படிங்கிறது. அதை பார்த்துட்டு நீங்கள் வேணும்னா தண்ணி ஊற்றிக்கோங்க, இல்லை கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே விட்டுறலாம். எனக்கு வந்து ரொம்ப திக்காக இருக்கிற மாதிரி இருந்தது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாம் கடைசியாக செக் பண்ணிக்கிறேன். செக் பண்ணிவிட்டு இப்போது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுறோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு நல்லா சுண்டி நல்லா திக்காக இருக்குது. இந்த டைமில் நம்ம மீனை வந்து இது கூட சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சிடணும். சிம்மிலேயே வேகும்போது தான் உங்களுக்கு வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா மிதந்து மீனும் நல்லா வெந்து செம்ம டேஸ்டியான ஒரு மீன் குழம்பு கிடைக்கும். ஸோ இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் ஓரத்தில் அழகாக பிரிஞ்சு வந்திருக்குது. மீனும் நல்லா வெந்துருச்சு. குழம்பும் பார்த்திங்கன்னா திக்காக இருக்குது. இந்த மீன் குழம்பு அவ்வளவு டேஸ்டியாக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த மீன் குழம்பு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் sugans cookery சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.